இப்போது இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா வெங்காயம்லாம் நல்லா வதங்கணும் இல்லையா, அதனால் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் ஊற்றிக்கங்க. ஆனால் நான் இன்றைக்கி ஊற்றுறது கடலெண்ணெய். இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துருங்க. வெங்காயம் வந்து முட்டைக்கு எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை தட்டிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து இந்த அளவுக்கு தட்டி போட்டுக்கலாம். ஒரு சிலர் வந்து முட்டை சாப்பிட்டாங்கன்னா அங்கங்கே பிடிச்சி இழுக்குதுமா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம அந்த மாதிரி மூணு ரெண்டு பல்லு வந்து பூண்டு தட்டி போட்டுக்குங்க. ரெண்டு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ இதில் வந்து நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். அதில் இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம முட்டை மசால் பொடி இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இப்போ அஞ்சு முட்டை போடுறேன்னா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கலந்துக்குங்க. கலந்துட்டு லேசாக தண்ணி கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக, ஏன்னா அதோட பச்சை மணம் போகணும் இல்லையா, அதுக்காக. பாருங்க, இப்போ ஸ்டவ் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இந்த முட்டையெல்லாம் உடச்சி இதில் போட்டுடலாம். இப்போ என்ன பண்ணலாம், இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்குவோம். பாருங்க, இந்த பொடியெல்லாம் போட்டு கொஞ்சம் கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு ஏற்கனவே இந்த முட்டை மசாலில் உப்பு போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், மசாலா முட்டை பொரியலும் ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இது ஒன்று இருந்தாலே போதும், நம்ம ரச சாதம், தயிர் சாதம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். வேறு காய்கறியே வேணும்னு அவசியம் இல்லை.
பாருங்க, இன்றைக்கி வந்து இந்த முட்டை மசாலா பொடியை வச்சுட்டு நல்லா அருமையான முட்டை பொரியல் செஞ்சுருக்கோம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு சாம்பார் சாதம், ரசம் சாதம், இந்த மாதிரி தோசை எல்லாம் செஞ்சோம்னாலும் ஸ்டஃப் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.